காலைதோறும் புதியவை. ஆயத்தத்தை விரும்புகிற தேவன். ஜனவரி 16. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. யாத்திராகமம் 20:8. தேவன் நினைப்பாயாக என்று சொல்கிறார். நம்மிடம் புதிதாக ஒன்றை உருவாக்கும்படி அவர் சொல்லவில்லை. படைப்பின் போது அவர் ஏற்கனவே படைத்து ஆசீர்வதித்ததை நினைக்கும்படி சொல்கிறார். நினைப்பாயாக என்பது உறவுக்கான அழைப்பு. தினமும் தேவன் நம்மை பராமரிக்கிற விதத்தை நினைவு கூர்ந்து நன்றியோடு ஓய்வு நாளில் இளைப்பாற அழைக்கிறார். நாம் செய்யும் செயல்களால் அல்ல, தேவனுடைய கிருபையால் தான் நம் தேவைகள் சந்திக்கப்படுகின்றன. தினமும் சிறிது நேரம் ஓய்வெடுத்து தேவ அன்பையும் பராமரிப்பையும் தியானிக்க வேண்டும். ஓய்வு நாள் ஆசரிப்பை நினைப்பதற்காக அதை நினைவூட்டக்கூடிய இது போன்ற கேள்விகளை நாம் தினமும் கேட்கலாம். நான் தேவையற்ற அவசரத்தில் ஓடுகிறேனா? என் வேலையில் சமாதானம் வெளிப்படுகிறதா? என் வார்த்தைகளால் பிறருக்கு அமைதி கிடைக்கிறதா? ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நான் எரிச்சலுக்கு பதில் இரக்கத்தை தேர்ந்தெடுக்கும்போது ஓய்வு நாளை நினைக்கிறேன். அவசரத்திற்கு பதில் அமைதியை தேர்ந்தெடுக்கும்போது ஓய்வு நாளை நினைக்கிறேன். குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் சிறப்பு ஆயத்தங்களை செய்யாமல் உணவு, உடை போன்றவற்றை ஆயத்தமாக வைக்கலாம். மனக்கசப்புகளை தீர்த்து கொள்ளலாம். சூரிய மறைவுக்கு முன்பே ஆராதனைக்கு தயாராகலாம். அப்பொழுது தேவனை சந்திக்க நம் மனம் சுதந்திரமாகவும் உடல் ஓய்வாகவும் இருதயம் ஆயத்தமாகவும் இருக்கும். இதை செய்தாலும் ஆயத்தம் அவசியம். பணக்கார வணிகர் ஒருவர் தன் தோட்டத்தில் 2 வீடுகள் கட்ட நினைத்தார். கட்டட ஒப்பந்தக்காரர்கள் இருவரை வேலைக்கு வைத்தார். யார் முதலில் முடிக்கிறாரோ அவருக்கு பரிசு தருகிறேன் என்று கூறினார். முதல் ஒப்பந்தக்காரர் வேலையை அவசரமாக ஆரம்பித்தார். நான் முதலில் முடித்துவிட்டால் பரிசு எனக்கே கிடைக்கும் என்று எண்ணி மண்ணை சோதிக்காமலேயே அடித்தளத்தை போட்டார். வேகமாக வேலை செய்தார். சில வாரங்களிலேயே வீடு தயாரானது. வீடு அழகாக தோன்றியது. இரண்டாவது ஒப்பந்தக்காரர் முதலில் பல ஆயத்தங்களை செய்தார். நிலத்தை நன்றாக ஆராய்ந்து இடத்திற்கேற்ற பொருட்களை தேர்ந்தெடுத்தார். ஆழமான அடித்தளத்தை அமைத்து வீட்டை கட்டினார். ஒரு நாள் புயல் வீசினது. அவசர வீடு இடிந்தது. ஆனால் அடுத்த வீடு உறுதியாக நின்றது. வணிகர் இரண்டாவது ஒப்பந்தக்காரரிடம், ஆயத்தம் செய்து நீங்கள் கட்டிய வீடு நன்றாக இருக்கிறது, உங்களுக்கே பரிசை தருகிறேன் என்றார். ஓய்வு நாள் ஆயத்தம் அவசியம். ஜபம். பிதாவே, ஒவ்வொரு நாளிலும் ஒரு குட்டி ஓய்வு நேரத்தை உருவாக்கி இளைப்பாற எங்களுக்கு உதவி செய்யும். ஆமேன்.